வர வர ரொம்ப அழகாயின்னு போறடா நீ. மூஞ்ச பாரியா, முப்பத்தஞ்சு கிலோ டபரா செட்டு மாதிரி இருக்குதா.
டேய், காலையில பயங்கரமா ஓட்டுற, நான் ஓட்ட ஆரம்பிச்சுன்னா அவள் தான் தெரிஞ்சுக்கோ.
நம்மளுக்குள்ள நம்ம மாப்பிள்ள இருக்குதா. அது போய் சாமி வராரு போய்.
சாமி சரணம்.
நாங்க சாமி என்னைக்கு மலைக்கு போறீங்க?
கார்த்திகை ஒண்ணு இன்னைக்கு தான் சாமி மாலை போட்டிருக்கேன். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்துட்டு சபரிமலைக்கு போவோம் சாமி.
சாமியா, நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட மாட்டீங்களா?
ஏன் சாமி அப்படி கேக்குறீங்க?
விரதம் இல்ல, அதனால கேட்டேன்.
அட விரதம்னா அது இல்ல சாமி, காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு பச்சை தண்ணியில குளிக்கணும்.
என்ன பக்தியான குடும்பம்.
மாப்பிள்ள, நேத்து எங்க அப்பா இன்னைக்கு மாலை போட போறேன்னு சொன்னா அவ கூட்டு போய் காமிக்கலாம்.
சரி, உங்க அப்பாவை எதுக்கு நான் பார்க்கணும்?
இவங்க அப்பா மாலை போட்டுக்கின்னு என்னென்ன அழகுதனம் பண்றதை நீங்க பாக்கணுமா இல்லையா?
தப்பு சாமி, தப்பு. மாலை போட்டா அவங்களுக்கு எந்த கெட்ட எண்ணமும் வரவே வராது.
நான் கூட்டின்னு போறேன், நீங்க ஒளிஞ்சு இருந்து பாருங்க, அவனா நான் சொல்றானே.
வாங்க சாமி பார்க்கலாம்.
சாமி என்னை மட்டும் காப்பாத்து.
யோ, என்ன திடீர்னு மாலை போட போறீங்கிற?
அதை கேக்குறியா? வா இந்த பக்கம் சொல்றேன்.
சாமியா, இதான் என் கூட, நீ ஒளிஞ்சிருந்து கேளு, எங்க அப்பா நான் பேசுறான்னு.
அடியே, நான் மாலை எதுக்கு போடுறேன்னா எல்லாம் வணக்கம் சொல்லுவாங்க, மரியாதையும் கிடைக்கண்டியே.
இந்த முழு வீடியோ பாருங்க நண்பர்களே, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.